Welcome to New Trendz Collection. இன்னைக்கு வந்து ரொம்ப கலர்ஃபுல்லான குர்த்தி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதில் அவைலபிள் சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் அண்ட் எம் சைஸ் இருக்கவங்களுக்கு தான் சூட்டபிள் ஆகும். மென்ஷன் அதில் வந்து உங்களுக்கு குர்த்தியில் வந்து உங்களுக்கு எக்ஸ்எல்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் எஸ் எம் இருக்கவங்களுக்கு தான் சூட்டபிள் ஆகும். லென்த் வந்து உங்களுக்கு 38 இன்ச் இருக்கும். வித் வந்து உங்களுக்கு 38 இன்ச். சரிங்களா? இந்த ஸ்லிட் கட்டை வந்து உங்களுக்கு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதாவது 39 இன்ச்சஸ் இருக்கும். இந்த சைஸ் உங்களுக்கு ஓகேனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் வேர் பண்ணிக்க பாருங்கள் இந்த கலர். ஓகேங்களா? நல்ல ஒரு ஒயிட்டில் இந்த மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட சீக்வன்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். இது எல்லாமே உங்களுக்கு ஒயிட் பேஸில் தான் வரும். ஓகே, உங்களுக்கு சிங்கிள் சைஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ எஸ் அதாவது மென்ஷன் பண்ணியிருக்க சைஸ் எக்ஸ்எல்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் எஸ் எம் எல்லுக்கு வந்து இந்த சைஸ் உங்களுக்கு ஓகேனா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ காலேஜ் வேர் டெலிவரிக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப கலர்ஃபுல்லான கலெக்ஷன் இது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள் இந்த கலர். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இந்த கலரில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒயிட் தான், பிரிண்ட் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். ஓகேங்களா? இந்த பிரிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 2 பீசஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பாருங்கள், மென்ஷன் பண்ணியிருக்க சைஸ் எக்ஸல். உங்களுக்கு வந்து இதில் எக்ஸல் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் எஸ் அண்ட் எம் இருக்கவங்களுக்கு தான் சூட்டபிள் ஆகும். எல் இருக்கவங்களும் வேர் பண்ணலாம், எல் இருக்கவங்களும் வேர் பண்ணலாம். உங்களுக்கு இந்த சைஸ் ஓகேனா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை பீசஸ் அவைலபிள் இருக்குன்னு சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த பிரிண்ட் நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன் பேஸ் வந்து உங்களுக்கு ஒயிட்டு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியுதுங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்து அதில் சீக்வன்ஸும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிரிண்ட் ஸோ ஒவ்வொரு பிரிண்ட்டுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. இந்த பிரிண்ட்டும் அவைலபிள் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு ரவுண்ட் நெக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பேக்லேயும் சின்னதாக ஒரு ரவுண்ட் நெக் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 189 மட்டும்தான். ஓகேங்களா? 189 மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். நீங்கள் 3 பீஸ், அதாவது இந்த மாடலே நீங்கள் 3 பீஸ் எடுக்கணும்னு இல்லை. ப்ரீவியஸ் வீடியோவில் 185லேருந்து கலெக்ஷன் அப்டேட் பண்ணியிருக்கேன். நைட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 150லேருந்து கலெக்ஷன் போட்டிருக்கேன். அதுலேயும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட 3 பீஸ் எடுத்துக்கலாம். பட் இது வந்து எம் அண்ட் எஸ் இருக்கவங்களுக்கு தான் சூட்டபிள் ஆகும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்டில் உங்களுக்கு க்ரீனு ரெட்டு அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் கலர் உங்களுக்கு ஒயிட் இல்லாமல் இந்த மாதிரி கலரில் வரும். இல்லை?
பிரிண்ட் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு பிரிண்ட்டுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு கலருமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து இந்த பிரிண்ட் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு பிரிண்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் 189 மட்டும்தான். ஓகேங்களா? 189 மட்டும்தான். 3 பீஸ் இதுலேயே நீங்கள் 3 பீஸ் எடுத்தாக்கா தமிழ்நாடு Free Shipping. இல்லைன்னா மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் 3 பீஸ் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 189 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கேட்லாக் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மல்டி கலர்னால நீங்கள் எந்த மாதிரி லெக்கின்ஸ் வேர் பண்ணாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 189 மட்டும்தான். பாருங்கள், வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு லைட் கிரே, சில்வர் கிரே மாதிரி நல்லா லைட் ஷேடில் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 189 மட்டும்தான். ஸோ இதில் வந்து எக்ஸல் சைஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்கலாங்க. இதில் வந்து எக்ஸல் சைஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் எஸ் அண்ட் எம் சைஸ் இருக்கவங்களுக்கு சூட்டபிள் ஆகும். எஸ் அண்ட் எம் இருக்கவங்களுக்கு சூட்டபிள் ஆகும். ஜஸ்ட் 189 மட்டும்தான். 189க்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பிரிண்ட்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஜஸ்ட் 189 மட்டும்தான். இதுலேயே ஆல்ரெடி பார்த்தோம், 2 பீஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஃப்ளோரல் டிசைன்ஸில் பாருங்க, நல்லா உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன்ஸில் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு இது ஓகேனாக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த பீஸ் என்ன லென்த்து என்ன வித்துன்னு கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ப்ரைஸ் ரேஞ்செல்லாம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பும்போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணிக்கணும். அதுவும் அனுப்பும்போது இந்த ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் வரும். 3 பீஸ், அதாவது ப்ரீவியஸ் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த குர்த்தி நைட்டி எதுனாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கும் போது 3 பீஸ் உங்களுக்கு தமிழ்நாடு Free Shipping. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.